அப்போ தலைவனுடைய ஆட்சி இருந்தால் என்ன ஏற்படும்னா பட்டினத்தான் சொல்வார், புத்தி தரும்னார். புத்தினா அறிவு, புத்தி தரும் வித்தை தரும். வித்தைனா தொழில். ஞானிகளோட தொடர்பு கொண்டால் என்ன ஏற்படும்னா புத்தி தரும் வித்தை தரும், அறிவு வரும். எதை செய்யணுமோ எதையும் செய்வதற்குரிய அந்த பார்த்தாலே புரியும். அது சில பேர் பார்த்தாலே புரிந்து கொள்வான். புத்தி தரும் வித்தை தரும், பொல்லாப்பு இல்லாமல் நெஞ்சனார். பொல்லாப்பே இருக்காது. பொல்லாப்பு என்பது பகை. அறிவு இருக்கும், எதை செய்வதற்குரிய வித்தை, வித்தை என்பது தொழில் நன்றபடி செய்யலாம், எதை வேணாலும் செய்யலாம். பொல்லாப்பு இல்லாமல் நெஞ்சே சித்தி முத்தி பேரின்பமும் சேர்ந்திடலானார். சித்தியும் பெறலாம். சித்தி என்பது எதுன்னு கேட்டான், தொடர்ந்து வருகின்ற காமதேகத்தை பொடி பொடியாக்குதான் சித்தி. ஒரு சித்தி இருக்கு, எதை சாப்பிட்டாலும் ஜீரணமாவனியா, அது ஒரு சித்தியா, அது ஒரு சித்தி. அது மனிதனுக்கு அவர் அறுசுவை கிடப்பு. அறுசுவை சாப்பிடலாம், சாப்பிட உணவு நல்லபடி ஜீரணமாக வேண்டும். நீ உடல் ஆரோக்கியம் இருந்தால் அது ஒரு சித்தி. ஆனால் இது இந்த சித்தி ஒரு பகுதி. ஆனாலும் இனி ஒரு சித்தி இருக்கு. இந்த பிற இந்த உடம்புவே காமதேகத்தால் தாய் நேரத்தை காமதேகத்தை நீத்து இந்த உடம்பை ஒளி உடம்பாக்குகின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தால் அது சித்தி தரும், முத்தி தரும். முத்தி என்பது முடிவுன்னு அர்த்தம். அது எது நம்ம முடிவுனா, இனி கருப்பைக்கு செல்லக்கூடாது. பிறந்தால் மோட்சகதி தேட வேண்டும். அது பின்களையும் முன்களையும் சேர. இனி கருப்பைக்கு சேராத ஒன்றுதான் முத்தி. அது முடிவு. அது யாருக்கு தெரியும்? எவன் முத்தி அடைந்தானோ, எவன் சித்தி பெற்றானோ, எவன் பாவத்திலிருந்து விடுபட்டானோ, எவன் மூர்க்கத்தனம் அற்றவனோ, எவன் ஜாதி வெறி மத வெறி அற்றவனோ, சாந்தியுமே வடிவானவனோ, அவன் திருவடியை பூஜை செய்யாமல் ஒரு முத்தியே கிடையாது. சித்தி தரும் முத்தி தரும் புத்தி தரும் வித்தை தரும், பொல்லாப்பு இல்லாம் நெஞ்சே சித்தி முத்தி பேரின்பம் சேர்ந்திடலாம். நித்த நித்தம் பட்டினத்தார் சொல்வார், நித்த நித்தம் ஆனந்தமான குருவோடே பழகில் ஆனந்தம் மூடியிருக்கலானார். பெரியோர்கள் தொடர்பு இருந்தால் எல்லா அறிவு வரும், நல்ல தொழில் வரும், எதையும் நுட்பமாக செய்தலாம், காய் சித்தி ஏற்படும், முத்தி ஏற்படும். நித்த நித்தம் ஞானிகள் தொடர்பு இருந்தால் பேரானந்தத்தில் இருக்கிறான்னு சொல்வார்.